அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் சின்ன வயசாக இருக்கும் போது பார்த்திங்கன்னா பயிருக்கு போயிட்டு வருவாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பாயெலாம் வந்து பயிருக்கு போயிட்டு கீரை, கத்திரிக்காய், வாழைக்காய், வாழைப்பூலாம் கொண்டு வருவாங்க. அந்த பயிர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நேரில் பார்க்கணுன்னு எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஆசை. இப்போ வந்து அங்கே தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. இப்போ வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். இதுதான் வந்து நம்ம வீட்டிலேருந்து போகிற தெரு.
வடிவேல் மாரி பூனை கொண்டாந்து மூக்குல விடு.
இந்த தெருவுலாம் பார்த்திங்கன்னா ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும், பாலத்துக்கும் கொஞ்சம் முன்னாடி வரைக்குமே ரோடு சரியில்லாமல் தான் இருக்குது.
ம்
குண்டும் குழியுமா நாலு தடவை இந்த வழியில் வந்து பைக் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டோம்னா பைக் வந்து சுத்தமாக கலகலத்து போயிடும்.
ம் அதுக்கு தான் இதெல்லாம் சொல்லுவோம்.
அந்த அளவுக்கு இருக்குது, மோசமாக இருக்குது ரோடு. காலையிலேயே வந்து வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, அப்புறம் மதரசாக்கு போகிற பிள்ளைங்க எல்லாமே வந்து இந்த வழியாக தான் போகிறாங்க. பாருங்கள், நான் வெள்ளம் வந்திருக்கும் போது இந்த ரோட்டெல்லாம் காமிச்சிருப்பேன்.
ரொம்ப கடுசா இருக்கு போயிட்டு வர்றதெல்லாம்.
இந்த இடத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகி பாலத்து அந்த ஆற்றுலேருந்து தண்ணி உள்ளே பூந்தது.
அவரை போக சொல்றேன்.
இந்த இடம்லாம் வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்து காமிச்சிருப்போம். நீங்கள் பார்க்கலன்னா முன்னாடி போய் பாருங்கள், அந்த இடம் தான் இதெல்லாம். இதுக்கு அப்புறம் வந்து பாருங்கள், ரோடு இங்கேருந்து நல்லாயிருக்கும்.
அது பாலத்துல ஏறிடுவோம், அப்பதான் தெரியும்.
எங்கள் ஏரியா பிரசிடெண்ட் ஐயா இல்லைன்னா கவுன்சிலர் ஐயா யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ரோடு போட்டு கொடுத்துருங்க.
நேரா மேல கட்டுவாங்க. ஆ
அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, சிரமமாக இருக்குது. இந்த சைடும் அப்படி தான் இருக்குது, அந்த சைடு ஜம்ஜம் சர்வீஸ்லேருந்து கலந்தோப்புக்குள்ளே வர ரோடுமே அப்படி தான் இருக்குது.
ம் கட் பண்ணிடு.
கொஞ்சம் பார்த்து சீக்கிரமாக ஒரு ரோடு போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
இரு, நான் நிப்பாட்டிக்கிறேன். ரோட்டுக்கு வந்துட்டோம் பாருங்க. இதில் தான் நேராக உள்ளே போகணுமா. இப்போ யாரும் இருக்க மாட்டாங்க. காலையில் ஃபஜ்ரோட பயிருக்கு வரவங்க மூணு மணிக்கெலாம் ஆறு ஏ சாயங்காலம் ஆறு மணிக்கா?
ஆறு மணி. ஏய், காலையில் ஆறு மணிக்கு வந்துட்டு ரெண்டு மணி.
காலையில் ஆறு மணிக்கு வந்துட்டு மூணு மணிக்கு போயிடுவாங்க.
ம்.
வாங்க போய் பார்ப்போம்.
கொஞ்சம்
ம் பயிருக்கு வந்துட்டோம். தெரியுது, காட்டாங்க. வாழை மரம்லாம் தெரியுது பாருங்க, அதான் பயிர்.
பார்த்துட்டீங்களா?
எனக்கு ரொம்ப நாளா ஆசை பயிரை போய் பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு. இன்னைக்கு போய் பார்த்துடுவோம். அப்படியே உங்களுக்கு காமிக்கணும்னு தான் வீடியோ எடுக்கிறோம். லால்பேட்டையிலேருந்து கொல்லமலை வந் கொல்லமலை வழியா உள்ள வரணும். கொல்லமலை உள்ள வந்தாக்கா ஆடூர் போகிற ரோடா இது? ஆடூர் போகிற ரோடு எப்படி இருக்கு பாருங்க.
வந்துட்டோம் வந்துட்டோம். பயிரை பாருங்க, எங்கள் ஏரியா.
அம்மா ரோடே சரியில்லையே.
இதுதான் பயிர். பாருங்க பாருங்க. இந்த ஆட்டு பாரு வெட்டி உள்ள போயிடலாமா?
இதான் அவுத்திக்கீரை பாருங்க.
இந்த பாரு, இந்த இருக்கு பாரு வெட்டி.
ஆ
நிப்பாட்டு நிப்பாட்டு. ம்.
பாருங்க, இதெல்லாம் வந்து அவுத்திக்கீரையா? இது இது அவுத்திக்கீரையா?
அவுத்துக்கு. ஆமாடி, இது வந்து செம்பை, செம்பைன்னு சொல்லுது, ஆடு திங்கிறது போல.
ஆ, ஆடு திங்கிறதான் செம்பயம். எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த சைடு என்னது? இது என்னது?
இது கரும்பு இல்லடி, இது ஏதோ ஒரு முளைச்சி கிடக்கு.
கரும்பா?
சரி அப்படியா அப்படியா கிடக்கு.
ம் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ பயிர் முடிஞ்சு போய் போகும்போது இந்த வாழைக்காவை போட்டு போயிட்டாங்க.
ஆமாம், நல்ல ஒரு வாழைக்காய் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். யார் இதுன்னு தெரியல, கண்டுபிடிக்கல.
செவ்வாழை மாதிரி இல்லை, செவ்வாழை வந்ததுக்கு ஒரு செவ்வாழை கிடச்சிருச்சு, எடுத்துக்கோ.
கிடச்சிச்சு வண்டியில் வைடி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், உள்ளே வந்தாச்சு பயிர் உள்ள. இங்கே கொஞ்சம் கேப் இருந்துச்சு, அதில் பூந்து வந்திருக்கோம். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? பைக் சவுண்ட் வேறு கேட்குதுடி. பயிர்காரங்க பார்த்தா கோச்சிக்காதீங்க, நாங்கள் வந்து சும்மா வீடியோ எடுக்கிறதுக்கு தான் உள்ளே வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி இருக்கிறது பூராவும் வெத்தலை கொடி தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப நாள் ஆசை. உள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், வெத்தலை கொடி பயிர். வெத்தலை வாசனை இருக்குது அடிக்குதுல, செம்மையாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிடுவோம். ஆசையை நிறைவேற்றியாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக வெத்தலை கொடி தான்.
நான் இந்த பக்கம் வந்துடுறேன், நீ இந்த பக்கம் போடி.
ம், அதான் காமிச்சாச்சு. அப்புறம் என்ன என்ன
எடுத்துட்டு இங்கே பாருங்க, நீட்டாக ஃபுல்லாக போயிட்டுருக்கு பாருங்க.
இன்னும் க இன்னும் அந்தானெல்லாம் போனாக்கா வெத்தலை இந்த இப்போ நம்ம உள்ளே வந்திருக்கிற பயிர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வெத்தலை வாழை மரம் தான் இருக்குது.
நிறையா ஃபுல்லாக வெத்தலை தான் சொல்லு, எங்கே பார்த்தாலும் வெத்தலை தான்.
அந்தாண்டெல்லாம் உள்ளே போனால் கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி நிறையா போட்டிருப்பாங்க பயிரில். அவ்வளோதான், நம்ம கிளம்பிடுவோம்.
கிளம்பிடுவோம் கிளம்பிடுவோம்னு போகிறதுக்கே மனசு வரல ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, செழிப்பாக இருக்குது வெத்தலைலாம்.
பளிச்சுன்னு நல்லா செம்மையாக இருக்குது. ஏன்டா எங்கே பண்ணணும் வரியாடி.
ம் சரி போகலாம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இந்த அங்கே ஒரு கேப் இருந்துச்சு, அதில் உள்ளே போயிட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வெளில வந்துட்டோம். வெளியில் ஒரே ஒரு வாழைக்காய் கிடந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டோம். செவ்வாழை பாருங்கள், பயிர் வந்து அந்த ஸ்டார்டிங்லேருந்து இதோட வெத்தலை பயிர் முடிஞ்சிருச்சு. தெரியுது பாருங்க, தென்னை ஓலை வச்சுருக்காங்களா, அதோட வெத்தலை பயிர் முடிஞ்சு. அதுக்கு அண்ணாண்ட இன்னும் போனால் கத்திரிக்காய், கத்திரிக்காய்க்கு தனியாக, முருங்கைக்காய்க்கு தனியாக, வாழை வாழை மரம், வாழைக்காய் இப்படி தனித்தனியாக இன்னும் உள்ளே போனால் இருக்கும். எனக்கு வெத்தலையை பார்த்தோன்னேவே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ளே போனோன்னே சரியான வாசனை. அவ்வளோதான், போகலாம்.
போய் பார்ப்போம், அங்கே கேப் இருந்தால் உள்ளே போய் பார்ப்போம், இல்லைன்னா போயிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஆனால் இந்த பயிருக்கு உள்ளே வந்து பாருங்கள், வீடியோ எடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் தண்ணி நிற்கிது கீழே. இந்த பாருங்கள், அந்த தாத்தா இறங்கி தான் உள்ளே போகிறாரு. என்ன சொல்கிறாரு? இது அழிய அழியிற பயிராமா, அழிய போகிற பயிருன்னு அவங்க சொல்கிறாங்க.
இது அழிய போகிற பயிராம். அது புதுசாக புதுசாக அதுக்கு மேல்ட்டு உருவாக்குங்களாம் அந்த பயிரை.
ம் இது வெறும் முருங்கைக்காய் தான் இருக்குது. ஆனால் கீரையே இல்லை, குச்சி குச்சாக தான் நிற்கிது.
ம் ம்
இங்கே ஒன்றும் இல்லை. கத்திரிக்காய்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரியல. பாருங்க, இன்னும் உள்ளே போகணுன்னு நினைக்கிறேன்.
ம்
இங்கெல்லாம் நெல் போட்டிருக்காங்களா என்ன, விதை நட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஆடிக்கு போடுவாங்கள்ல. இங்கே பாருங்க, கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் யாரும் இல்லை. இது ஒரு பயிர். எல்லாமே நாங்கள் வர வழியில் வெத்தலை பயிராக தான் இருக்குது, வெத்தலை கொடியாக தான் இருந்துச்சு. கத்திரிக்காய் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும்னு பார்த்தேன், இல்லை. இன்னும் போய் பார்ப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த பயிரோடு இங்கே முடிஞ்சிருச்சு. இதுதான் ஆடூர் போகிற ரோடு. இங்கே பாருங்கள், போர் கொட்டாய் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கானாண்ட ஆடூரே வந்துருச்சு. அங்கே வீடுலாம் தெரியுது மேலே பாரு.
என் பேர் வேறு சொல்கிறா.
ம் அதை கட் பண்ணிடுவோம்.
ம் ஆமாடி, அங்கேயும் இருக்குதாண்டி, அந்த சைடில் இருக்குது போல்.
அங்கே பாரு, மேலே பாரு. ம் அங்கே பார்த்தா தெரியும்.
ம் ம் அந்த பக்கம் திருச்செந்தூரமா?
திருச்செனாபுரம் போகிற ரோட்டில் போகும்போது பார்த்தா தெரியும். அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் அது கொல்லங்கோடு சைடு.
இதுக்கப்புறம் கத்திரிக்காய் அதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல.
அதை ஒரு நாள் கண்டுபிடிச்சி போடுறோம், அது எங்கே இருக்குன்னு
வெண்டைக்காய். ம் இன்ஷால்லா. இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
அதில் போடலான்ட்டு.
பாருங்கள், இந்த அப்பாவே வந்து பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. அங்கே ஒரு பயிரில் பார்த்தோம்ல, இது இன்னொரு பயிர். இதுவுமே வெத்தலை கொடியாக தான் இருக்குது.
தண்ணி உள்ளே நிறையா இருக்குது.
தண்ணி நைட்டு செம்ம மழை பெஞ்சிச்சு பாருங்க. அந்த மழையில் பயிர்லலாம் தண்ணியாக நிற்கிது. இப்படி தான் உள்ளே போகணுமா? இதில் தண்ணியில் இறங்கிதான்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் லவ்வாக தான் இருக்கு. சும்மா ஒரு நிமிஷம் லவ்.
இருந்தாலும் பயமாக இருக்குது தாத்தா.
இங்கே வந்து எடுக்கணும்னு சொன்னீங்கன்னு நான்
ஆ சரி சரி. தண்ணி ஃபுல்லாக நீங்கள் விட்ருக்கீங்களா இல்லை மழை பெஞ்சதுல இன்னைக்கு?
மழை பெஞ்ச தண்ணி தான், மழை பெஞ்சு
ஆ ஆ. கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் போடுவீங்களா? அதெல்லாம் எங்கே
அதெல்லாம் எல்லாம் பறிச்சுட்டாங்க.
பறிச்சாச்சா? இப்போ வெறும் வெத்தலை சீசன் தான் போல்.
இந்த அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, பயிரில் வந்து ஒரு ஒரு சீசனுக்கு ஒன்று ஒன்று போடுவாங்க. இப்போ கத்திரிக்காய் இல்லைம்மா, வெத்தலை கொடி தான் வந்து எல்லா பயிர்லேயும் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஒரு ஒரு கத்திரிக்காய் செடி ஒன்று ஒன்று அங்கங்கே இருக்குது. நல்லா என்னோடய ஹைட்டுக்கு உயரமாக இருக்குது. நான் அவ்வளோ உயரத்தில் கத்திரிக்காய் செடி பார்த்ததே இல்லை, அவ்வளோ உயரத்துக்கு இருக்குது. இந்த காய் பார்த்திங்கன்னா பழம் என்ன பழம்னே தெரில, பார்க்கறதுக்கு நாவப்பழம் மாதிரி இருந்துச்சு. அதனால் பறித்து பார்த்துட்டு இருந்தேன். என்ன காயின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நான் வந்து பயிர் ஒரு ஒரு பயிரில் ஒரு ஒரு காய் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். அப்படி கிடையாது. எல்லா பயிர்லேயுமே வெத்தலை கொடியும் இருக்குது, வாழை மரம் இருக்குது, முருங்கைக்கீரை அந்த மாதிரி இருக்குது. கத்திரிக்காவும் அதோட கலந்து இருக்கும் போல். அது ஒரு ஒரு சீசனுக்கு ஒன்று ஒன்று மாற்றுவாங்க போல் இருக்குது. அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். அந்த அப்பா வந்து வந்ததுக்கு வந்து கொஞ்சம் அவுத்திக்கீரை கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வெயிலில் வந்து தண்ணி தாகமாக அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸும் வாங்கிட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ எடுத்தோம். ஏன்னா பயிருக்குள்ளே தண்ணிலாம் நின்றுச்சு, தண்ணிக்குள்ளே இறங்கி வீடியோ எடுத்தோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. லைக் போட்டு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.